Sri Lanka சுதந்திர கட்சியின் கை சின்னத்தில் இம்முறை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே பாராளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதனை ஜனாதிபதி இன்று சந்தித்தார்.
நேரம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வுகளும் பதில்களும் சொல்லக்கூடிய தலைவராக நீங்க இருக்கிறீங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை எங்களுக்கு. இந்த நேரம் நான் இன்னும் ஒரு வேண்டுகோளையும் வைக்க விரும்புகிறேன். இன்றைக்கு வடகிழக்குல சேர்ந்த தமிழ் மக்களாகிய நாங்கள் யுத்தத்தால இழப்புகள் ஏராளம். இன்றைக்கு நாங்கள் மறுபடியும் செங்கல் செங்கலாக எங்களுடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்புறதுக்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலையில எத்தனையோ வருஷ வரலாறு அரசியல் எங்களுக்கு சொல்லுது, இதுவரைக்கும் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுகின்ற வேட்பாளர்கள் அனைவருமே எங்களுக்கு வாக்குறுதிகளை தருவார்கள். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினதாக இதுவரைக்கும் சரித்திரம் இல்லை. இந்த முறை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய மக்களுடைய இந்த பிரச்சனைக்கு உண்மையாக நேர்மையாக ஒரு தீர்வுகளை பெற்றுத் தருவீர்கள் என்று நம்புகின்றோம்.